Chinmayi ஸ்ரிபாதா செப்டம்பர் பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு மகாராஷ்டிராவில் பிறந்தவங்க. சின்மயி மகாராஷ்டிராவில் பிறந்திருந்தாலும் இவங்களோட தாய்மொழி தமிழ் தான். சொந்த ஊர் ராமநாதபுரம். பரமக்குடி பெண் தான் சின்மயி. சின்மயினுடைய தாய் டி பத்மஹாசினி ஒரு பிரபலமான இசை ஆசிரியை. சின்மயிக்கு பத்து வயதிலேயே இந்திய அரசிடமிருந்து இளம் சாதனையாளர்களுக்கான கர்நாடக இசை விருது மற்றும் சிசிஆர்டி என்று சொல்லக்கூடிய உதவித்தொகையையும் பெற்று தந்திருக்கு. சிறந்த பாடகிக்கான தமிழக அரசின் விருதையும் முதல் படத்திலேயே பெற்றிருந்தாங்க. இதே பாடலை தெலுங்கிலும் ஏ ஆர் ரகுமானின் இசையில் பாடிய சின்மயி தெலுங்கு ரசிகர்களையும் கவர்ந்திருந்தாங்க. இவங்க பாடகியாக மட்டும் இல்லாம பல நடிகைகளுக்கு வாய்ஸும் கொடுத்திருக்காங்க. முதன் முதலில் கொடுத்த குரல் நடிகை பூமிகாவிற்கு தான். அதற்கு பிறகு சமீரா ரெட்டி, தமன்னா, த்ரிஷா மற்றும் சமந்தா போன்ற பல தென்னிந்திய நடிகைகளுக்கு குரல் கொடுத்தாங்க. பாடல் மற்றும் டப்பிங் பணிகளை தவிர ஏப்ரல் இரண்டாயிரத்தி ஆறில் ஸ்டார் விஜயில ஒளிபரப்பான ஏர்டெல் சூப்பர் சிங்கரின் முதல் சீசனில் தொலைக்காட்சி தொகுப்பாளராகவும் பணியாற்றியிருக்காங்க சின்மயி. அடுத்து பிப்ரவரி இரண்டாயிரத்தி ஏழில் ஏர்டெல் சூப்பர் சிங்கரின் ஜூனியர் முதல் சீசனையும் அவங்க தான் தொகுத்து வழங்கியிருந்தாங்க. சென்னையில் உள்ள எஃப்எம் நைன்டி ஒன் பாயிண்ட் நைனில் ஆஹா காஃபி கிளப்பின் ஆர்ஜேவாக காலை உணவு நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கியிருந்தாங்க சின்மயி. மிகச்சிறந்த பாடகி என்பதை தாண்டி டப்பிங் ஆர்டிஸ்ட், தொலைக்காட்சி தொகுப்பாளர், ரேடியோ ஜாக்கி என பல முகங்களோடு வலம் வரக்கூடிய சின்மயி. MeToo இயக்கத்தின் போது சின்மயினுடைய குரல் தமிழ் திரைப்படத்துறையில் மிக முக்கியமான குரல்களில் ஒன்றாக இருந்தது. அக்டோபர் இரண்டாயிரத்தி பதினெட்டில் டப்பிங் யூனியன் தலைவர் ராதாரவி மீது பாலியல் துன்புறுத்தல் குற்றச்சாட்டு சுமத்திய இரண்டு பெண்களை சின்மயி பகிரங்கமாக ஆதரித்தாங்க. அதற்கு பிறகு சிறிது நேரத்திலேயே தென்னிந்திய திரைப்பட தொலைக்காட்சி கலைஞர்கள் மற்றும் டப்பிங் கலைஞர்கள் சங்கம் சின்மயியை வெளியேற்றியது. கட்டணம் செலுத்தாதது போன்ற தொழில்நுட்ப காரணங்களை மேற்கோள் காட்டி இந்த பழிவாங்கும் நடவடிக்கை சின்மயி மீது எடுக்கப்பட்டது. தமிழ் சினிமாவில் MeToo இயக்கத்தின் முதல் முகமும் குரலுமாக பார்க்கப்படும் சின்மயி ஸ்ரிபாதா வைரமுத்து தனக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்ததாக கூறிய குற்றச்சாட்டிற்காக ஆறு ஆண்டுகள் திரைத்துறையிலிருந்து ஒதுக்கி வைக்கப்பட்டார். நடிகரும் திரைப்பட தயாரிப்பாளருமான ராகுல் ரவீந்திரனை மே இரண்டாயிரத்தி பதினான்கில் திருமணம் செய்து கொண்டாங்க சின்மயி. சின்மயி ப்ளூ எலிஃபண்ட் என்ற மொழிபெயர்ப்பு சேவை நிறுவனத்தின் நிறுவனர் மற்றும் தலைமை நிர்வாக அதிகாரியாகவும் இருக்காங்க. ஸ்கின் ரூட் என்ற தோல் பராமரிப்பு பிராண்டையும் சென்னை மற்றும் ஹைதராபாத்தில் டீப் ஸ்கின் டயலாக்ஸ் என்ற பிராண்டின் கீழ் மெடிஸ்பா கிளினிக்குகளையும் நடத்திட்டு வராங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே முப்பது அன்று சென்னையில் நடந்த தக் லைஃப் இசை வெளியீட்டு நிகழ்ச்சியில முத்தமழை பாடலை பாடி பரபரப்பை ஏற்படுத்தியதன் மூலம் பல வருடங்களுக்கு பிறகு தமிழ் சினிமாவில் பின்னணி பாடகியான சின்மயிக்கு மிகப்பெரிய திருப்பு முனையாக அமைந்தது.